ஒரு சூடத்தை பொருத்திட்டு விநாயகர்கிட்ட நல்லா வேண்டிட்டு ஒரு தேங்காயை சதுர தேங்காயை அடிச்சிருங்க. இதை தொடர்ந்து எட்டு சனிக்கிழமை பண்ணுங்க. எவ்வளவு பெரிய தோஷமும் எவ்வளவு பெரிய கட்டும் உடஞ்சி தூள் தூளாக போயிடும் இல்லையா? இது ரொம்ப முக்கியம், ரொம்ப கவனம், ரொம்ப தெளிவு. இதை பண்ணிட்டீங்கனாலும் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிச்சிட முடியும், பொருளாதாரத்திலையும் பெரிய அளவுக்கு வந்துட முடியும். அடுத்து நான் ஒரு சொல்ல போகிற விஷயம், சார் என் குலசாமியவே கட்டிட்டாங்க சார், குலசாமியே வரல சார், என் வீட்டுக்குள்ளே போக முடியலை, வீட்டுக்குள்ளே போனால் சண்டை வருது, என்னமோ செஞ்சது மாதிரியே தோணுது ஐயா, இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா? நான் அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு சொல்லுவீங்களா? நான் இந்த கண்டத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது எல்லாரும் கேட்பீங்க. குலசாமியை கட்டுவது என்பதும் நம் குலத்தில் பிரச்சனை இருக்கு என்பதும் நமது வீட்டிலோ வீட்டு வாசலிலோ ஏதோ தீட்டுப்பட்டு இருக்கிறது, அதை தீட்டும்பாங்க. ஏன் அப்படி? ஆகாத பொருள்கள் ஏதோ அங்கே இருக்கு, தேவையற்ற பொருள்கள் யாரோ அங்கே போட்டிருக்காங்க, அதனால தெய்வம் உள்ள வரல, நமக்கான எந்த விஷயமும் நடக்கலை. இதுக்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் முன்னாடி வீடு சுத்தம் பண்ற பழக்கம் வச்சுருந்தாங்க. திருவிழா காலங்களில் தான் அதை எல்லாத்தையும் எடுத்து யாராவது நமக்கு வேண்டாதவங்க கூட ஏதாவது ஒரு பொருளை தூக்கி உள்ளே போட்டிருந்தா கூட நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்போ சுத்தப்படுத்தும் போது அள்ளி குப்பையில் போட்டுருவோம், தொடச்சிருவோம், மொழியிடுவோம், மாறிடும். இதை இப்போ செய்வதற்கு எல்லாருக்காவது காரணம் இருக்கான்னா முடியல. சோபா போட்டிருக்கோம், கட்டில் போட்டிருக்கோம், எப்போ சோபாவை தூக்கி இழுத்து போட்டுறாங்கன்னு தெரியல. ரொம்ப பேர் சும்மா லேசாக அப்படியே அப்படி மோப் போகிற மாதிரி அப்படியே மோப் போட்டு சோபா அங்கனே தான் இருக்கும், கட்டில் அங்கனே தான் இருக்கும். அதை கிளப்பி சுத்தம் பண்ணி கூட்டணும் அப்பப்போ. யாராவது பிடிக்காதவர்கள், நமக்கு ஆகாதவர்கள் ஒரு பொருள் அந்த சோபாவுக்கு கீழே போட்டு போயிட்டா கூட அது கடந்து நமக்கு வேலை செய்யும், நம்முடைய வளர்ச்சியை தடுக்கும். தேவையற்ற பொருள் போய் தெரியாமல் இங்கே கிடந்தாலும் கூட வளர்ச்சியை தடுக்கும். அப்பப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை எடுத்து சுத்தம் பண்ணி கூட்டி எடுக்கணும். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளோ குலசாமியை கட்டுற விஷயங்களோ மாறும்.
இதில் சார் நான் ஒரு பெரிய அலுவலகம் வச்சுருக்கேன், கடை வச்சுருக்கேன். அந்த கடையில் வியாபாரம் ரொம்ப மந்தமாக இருக்குது, சோர்வாக இருக்குது, என்ன காரணம்னு புரியலை சொல்கிறீங்கல்ல. இப்படி சொல்கிறவங்க ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். வெள்ளை கடுகை வாங்கி சனிக்கிழமை கடை முழுவதும் தூவி விட்டுருங்க. மறுநாள் கூட்டி அள்ளுங்க. அந்த கடையில் அஞ்சு இடத்துல எலுமிச்சம்பழம் வைங்க, நறுக்கி உப்பு வச்சு வச்சுருங்க. மறுநாள் கூட்டி அள்ளி கொண்டு போய் தண்ணிக்குள்ள போட்டுருங்க. டோட்டலாக நம்முடைய கடையில் பொருளாதார சோம்பலை ஏற்படுத்துறது, வியாபாரம் இல்லாதது மாறிடும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போயிட முடியும். அதை ஈர்க்கும் சக்தி உண்டு. கடை முழுவதும் இந்த தென்கடுகை தூவிட்டு எலுமிச்சம்பழத்தை இப்படி ஊறுகாய்க்கு நறுக்கிற மாதிரி நறுக்கணும். இப்படி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு, நாலாக பொளந்து அப்படியே அதுக்குள்ளே உப்பு வச்சு அப்படியே அஞ்சு இடத்துல வைக்கணும். நாலு மூலையில் நாலு வைக்கிங்க, நடு சென்டரில் ஒன்று வைங்க. சூப்பராக வேலை செய்யும். சனிக்கிழமை வச்சுட்டு காலைல ஞாயிற்றுக்கிழமை எடுத்து கொண்டு தண்ணியில் போட்டுருங்க, அதை நெருப்பு வச்சு எரிச்சு விட்ருங்க. இந்த சோம்பல்தனமான விஷயம் அழிஞ்சு போயிடும். கடையில் வியாபாரம் சூப்பராக இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு ராஜா. கவனமாக நம்ம தான் பார்த்துக்கணும். இதில் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. சார் எனக்கு வந்து ஏதோ யாரோ செஞ்சிட்ட மாதிரி இருக்கு, அடுத்த காலகட்டத்தை நோக்கி நான் பயணிக்கிறதுக்கு வழியே தெரியலை, ஒரு இடத்த வாங்க முடியல, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு விஷயத்த பண்ண முடியல, என்ன பண்ண போறேன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. உனக்கு யார் செய்வன செஞ்சாலும் சரி, அப்படியே கட்டி போட்டிருந்தாலும் சரி,